அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல், அதிகாரம் எழுபத்தி இரண்டு, அவை அறிதல். குறள் எண் எழுநூற்று பதினேழு. கற்றறிந்தார் கல்வி விளங்கும் கசடறச் சொல் தெரிதல் வல்லாரகத்து. கற்றறிந்தார் கல்வி விளங்கும் கசடறச் சொல் தெரிதல் வல்லாரகத்து. சொற்களை குற்றமில்லாமல் ஆராய்வதில் சிறந்த அறிஞரவையில் நூல்பல கற்றவரின் கல்வியானது மேலும் நன்றாக விளங்கும். சொற்களை குற்றமில்லாமல் ஆராய்வதில் சிறந்த அறிஞரவையில் நூல் நூல் பல கற்றவரின் கல்வியானது மேலும் நன்றாக விளங்கும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.